அது கண்ணா கிசான் அது விவசாயின்னு பேர் வச்சவன் நான் தான் அந்த படத்தை நீங்க பார்க்க முடியாது கோடு போட்டு அதுக்கு திருத்தி திருத்தி சரி பண்ணவன் நான் தான் சின்னத்தை வச்சு சின்னமும் ஒரு வலிமைன்னு வச்சுக்கிட்டா கூட கொண்டு போய் சேர்த்தது நாங்க தான் அது இதுல இருக்கிற உண்மை நிலவரத்தை பார்த்து நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி பேசணும் ஊடகவியலாளர்கள் ஒரு விழுக்காடு சட்டசபை அல்லது நாடாளுமன்ற தேர்தல்களில் ஒரு விழுக்காடு வாக்கை பெற்றிருந்தால் அந்த கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட சின்னத்தில் முன்னுரிமை கொடுக்கணும்னு இருக்கு விதி இருக்கு இப்போ எனக்கு அவசரமாக நீங்கள் வட மாநிலத்தில் இந்த சின்னத்தை ஒரு பெரிய ஒரு க அமைப்புக்கு ஒரு கட்சிக்கு எடுத்து கொடுத்துருந்தா கூட அது ஒரு மாறி ஆனால் இவர் பிஜேபியிலேருந்து பிரிஞ்சு சென்றிருக்கார் இவர் இதெல்லாம் நீங்கள் நல்லா கவனிக்கணும் வீர வீரராகவரெட்டியோ அதை ஒரு பேர் அவர் கடந்த இருபத்தி ஒன்று தேர்தலில் ரெண்டே தொகுதியில் போட்டிட்டு இருக்கார் எழுபத்தோரு வாக்கு வாங்கியிருக்காரு அவர் எரிகாற்று உருளை சின்னத்தில் சிலிண்டர் சின்னத்தில் இப்போ எல்லாரும் போல சின்னத்துக்கு விண்ணப்பிக்கணும்னு வரும்போது அந்த காலகட்டத்தில் நான் வெள்ளத்தில் ஏற்பட்ட இந்த பாதிப்புக்கு மக்களோடு நின்றுட்டேன் அதை கவனிக்கல ஆறு மாதத்துக்குள்ளே அந்த விண்ணப்ப சின்னத்தை விண்ண கேட்டு விண்ணப்பிக்கணும்னு ஒரு கால அவகாசம் இருக்குது தேர்தல் ஆணையத்தில் அப்போ நான் ஆறு மா அதுக்குள்ளே வண் விண்ணப்பிக்கிறதுக்குள்ளே ஒருத்தர் விண்ணப்பிக்கிறாரு அவசர அவசரமாக அது அடுத்த அடுத்த அந்த நிமிடமே கையில் அந்த சின்னத்தை எடுத்து கொடுக்க வேண்டிய தேவை என்ன மனுக்களை வாங்கி வச்சு தேர்தல் தேதி அறிவிக்கல மனுக்களை பரிசிக்கு பரிசீலிக்கும் போது எல்லாருக்கும் சின்ன ஒதுக்குற நேரம் வரும்போது இப்ப எத்தனை கட்சிகளுக்கு இந்த சின்ன ஒதுக்கல அண்ணன் வைக்கல இப்பதான் எங்களுக்கு இந்த ஒதுக்குங்க கேட்கிறாங்க அண்ணன் திரும்ப அவ்வளவு அப்ப நீங்க சின்னமே ஒதுக்காத போது படக்குன்னு அவருக்கு இந்த விவசாய சின்னத்தை எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன அது விவசாயம் நான் வச்ச பேரு அது கண்ணா கிசான் அது அவர் என்ன பேர் வைப்பாரு கன்னடத்துல தெரியாது அப்ப அந்த சின்னத்தை எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது இப்போ இதுல என்ன நுட்பமா பாருங்க அவரு இந்திய கட்சியா ஒரு நேஷனல் பார்ட்டியாக பதிவு பண்ணியிருக்காருன்றாங்க பதிவு பண்ணாவே நேஷனல் பார்ட்டி ஆயிரும்னா அப்போ நான் நீங்கள் ரிஜிஸ்டர் பார்ட்டி தான் ரெக்கக்னைஸ்ட் பார்ட்டி இல்லைங்கிற அவன் ரிஜிஸ்டர் பார்ட்டி தான் அவனுக்கு அப்படி ஒரு சின்னத்தை எடுத்து கொடுத்த கர்நாடகாவில் நிற்க இந்த தேர்தலுக்கு அவர் எரிகாற்று ஊரில் தான் வாங்கிரு சிலிண்டர் தான் வாங்கியிருக்கு அப்படி ஆந்திராவில் நிற்க எரிகாற்று அடுப்பு இருக்குல்ல அதாவது கேஸ் சிலிண்டரு கேஸ் ஸ்டவ் அது வாங்கியிருக்கு அப்படி ஒரு கட்சிக்கு மூணு சின்னம் அப்படி கொடுத்த இது எந்த விதியில் இருக்குது கேட்டால் முதல்ல வந்துட்டாருங்கிறீங்க முதல்ல வந்தா வாங்கி வை மனுவை நாங்கள் விண்ணப்பிக்கிறதுல யாருமே அதை கேட்கலை கேட்குறவங்களுக்கு தகுதி இல்லைன்னா முதல்ல வந்தவனு கொடு அதான தர்மம் அதான அறம் நான் ஆறு தேர்தல் போட்டிட்டு இருக்கேன் சட்டசபை பிறகு உள்ளாட்சி உள்ளாட்சியில் ரெண்டு கட்ட போற இது இடைத்தேர்தல் பை எலக்ஷன் லோக்கல் பாடி எல்லாத்துலேயும் நான் போட்டிகிட்டு இருக்கேன் பாராளுமன்றம் எல்லாத்துலேயும் போட்டி நாடாளுமன்றம் போட்டிகிட்டு இருக்கேன் ஏழு விழுக்காடை தொட்டிருக்கேன் நீ எட்டு விழுக்காடுக்கு மேலே போனாதான் ரெகனைஸ்ங்கிற நான் அங்கீகாரம் பெறதுக்குள்ள குரல் இப்படி தூக்கி போடுற நீ இந்த வாட்டி கூட அங்கீகாரம் பெற்றிருப்பில்ல ஏன் தூக்குன நான் எளிய பிள்ளைகள் நாங்கள் போராடி உண்டியல் குலுக்கி பிச்சை எடுத்து சூரட்டி ஒட்டி சின்னத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கும் போது நீ தூக்கி இன்னொருத்தண்டை கொடுக்குறேன் நீங்க எல்லாம் நீங்க வச்சுக்கிறீங்க அவன் போட்டியிட மாட்டான் அந்த சின்னத்துல போட்டிட்டாலும் ஒரு இடத்துல கூட அவன் நூறு இரநூறு ஓட்டுக்கு மேல போக மாட்டான் ஏன் கொடுக்குறாப்போ என்னைய சிதைக்கணும் என் வாக்கு விழுக்காட்ட குறைக்கணும்னு தானே நீங்க பண்றீங்க அது இங்க இருக்கிற பாரதிய ஜனதா தலைமைக்கு ஒன்றும் சம்மந்தம் இல்லையா இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியாதா கர்நாடகாவுக்கு இவங்க தலைவர் பி சந்தோஷத்துக்கு இந்த இதுக்கு எந்த தொடரும் இல்லையா ஏன் இதை மகாராஷ்டிராவில் கொடுக்கல ஒருத்தருக்கு ஏன் குஜராத்தில் கொடுக்கல அரை கிலோமீட்டருக்கு இருக்க கர்நாடகாவில் ஒருத்தனுக்கு கட்சி இல்லை கடிதத்தால் கட்சிக்காரனுக்கு எது கொடுக்கணும் எது கொடுக்கணும் சின்னத்தை விடு நியாயத்தை பேசு ஏன் கொடுத்த நீ இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கல அதுக்கு எதுக்கு அவனுக்கு எதுக்கு சின்னம் எதுக்கு சின்னம் எது கொடுத்தீங்க இவ்வளவு கேள்வி இருக்கு பாருங்க வரி கட்டணுங்கிறீங்க டாக்ஸ் காட்டியிருக்கணும் நாங்க மூணு முறை எல்லா தேர்தலுக்கும் நாங்கள் காட்டியிருக்கோம் கணக்கு காட்டியிருக்கோம் எல்லாம் போட்டிருக்கோம் அவர் பொதுக்குழு கூட்டியிருக்காரா அவர் காட்டியிருக்காரா நிர்வாகி காட்டியிருக்காரா இல்லை வரி கட்டியிருக்காரா ஒன்றும் இல்லாதவர்கள் எதுக்கு இந்த சின்னத்தை எடுத்து கொடுக்கணும் எப்படி இது அநீதி இதை விட்டுட்டு இங்க இருக்கிற நீங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஆ சின்னத்தை கூட காப்பாற்ற முடியல ஒரு எப்படி நாட்டு ஏ முதல் பாரதிய ஜனதாவுடைய தாமரை சின்னத்தை ஒழிக்கணும் நீங்கள் பாருங்கள் இது தேர்தல் முடிஞ்சாலும் வழக்கப்படுவேன் எனக்கு நீ பதில் சொல்லணும் பள்ளிக்கூடத்தில் இருந்து தேசிய மலர் நாட்டு மலர் தாமரை தாமரை தாமரைன்னு எல்லாரும் படிக்கணும் அது எப்படி ஒரு எலக்ட்ர ஒரு இப்போ பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு எம் சிம்பலை கொடுத்த ஏ ஒரு தேர்தல் ஒரு தேர்தலை நிற்கிற கட்சிக்கு எப்படி அதை சிம்பலை கொடுத்த நான் கேட்டபோது மயிலை அது தேசிய மன பறவை இது தேசிய மலர் எப்படி கொடுத்த எப்படி கொடுத்த ஒன்று தேசிய மலராக இதை வை சின்னத்தை எடு இல்ல சின்னம்மா அவருக்கு கூடு தேசிய மலரா வேற வை ரோஜா மல்லிகை கனகாம்பரம் ஏதோ ஒன்ன வை காலி புளவர கூட வயி ஆனா நீ எடு இது ஏன் பேச மாட்டேங்கிறீங்க ஒருத்தரும் ஒரு கட்சி பள்ளிக்கூடத்துக்கு நாட்டின் மலர் தேசிய மலர்ன்னு சொல்லக்கூடிய மலரை எப்படி சின்னமா தாங்கி நிக்குது இதான் ஜனநாயகமா ஒரு சின்ன பைய ஒண்ணு கிடையாது திமுக எத்தனை ஆன கட்சி அதிமுக எவ்வளவு பிஜேபி பிஜேபி இவர் தம்பி அருமை சகோதரர் அண்ணாமலையோட கட்சியை நூறு ஆண்டத்தோட பொது எவனோ ஆரம்பிச்சவன் எவனோ தம்பி இந்த கட்சி நானே மண்ணு மிதிச்சு நானே மண்ணை மண்ணச்சு செங்கல் வச்சு அறுத்து நானா கட்டுற கட்டடம் இது அப்படி கிடையாது நீ கூட்டணி தேடி அலைகிறீங்க அவர் கூட்டணி தேடி அழகிறாரு இவர் கூட்டணி தேடி அழையா தமிழ்நாட்டில் ஒரே கட்சி பெரிய கட்சி நான் தான் நாற்பது தொகுதியிலையும் போட்டிடுறேன் யாரும் முப்பத்தி நாளையும் அதெல்லாம் யாரும் பேச மாட்டேங்க அல்லாடுறீங்களே மக்களை சந்திக்கிறதுக்கு மக்களை போய் மக்கள் நம்பி நிக்க ஒருத்தருக்கு துணிவு இல்லை இன்னும் யார் எந்த பக்கம் போறானே தெரியல நோட்டு பேரன் சீட்டு பேரன் இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார் ஐயா விஜயகாந்த் அவர் இரநூத்தி முப்பத்தி நாலுல போட்டார் பாராளுமன்றத்தில் நாற்பது தொகுதியில் போட்டார் அதுக்கப்புறம் நான் தான் இதுக்கு முன்னாடி அம்மா ஜெயலலிதா போட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினாலில் வேற யாருக்கு துணிவு இருக்கு கேட்டால் என்னை அதர்ஸ் இவருக்கு பதினெட்டு இவருக்கு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி எட்டு இதர கட்சிகள் என் கட்சி பேரையும் தீண்டாமை இருக்கு அவ்வளவு வெறுப்பு இருக்கு ஒருத்தர் ஒரு நல்ல கட்சியே வரல நல்ல அரசியல வர விடணும் இல்லையா விடணும்ல வந்து நிக்கிறான் சண்டை போடுறான் போராடுறான்னு இந்த கட்சிகள் மூணையும் பாரு தனிச்சு நிக்கிற ஒருத்தனையும் நான் யாரு அண்ணாமலை அண்ணாமலையா கட்சி ஆரம்பிச்சிருந்தா அவர் ஒரு தடவை சொல்ல சொல்லுங்க சீமா நிக்கிற இடத்துல நிக்க முடியுமான்னு சொல்லுங்க அப்ப நீ ஆண் மகன் நில்லு நிச்சயங்க சொல்லு பாப் எடப்பாடி நிக்க சொல்லுங்க இல்ல ஸ்டாலின் சொல்லுங்க பாப்போ இது நானு எங்கச்சி நான் இப்ப அவரே பேசி பேட்டி கொடுக்குறாரு சகோதரர் அண்ணாமலை அவர் விழுந்து ஏங்க அதெல்லாம் நான் முடிவு பண்ண முடியாதுங்க தமிழிசை நிற்கிறாங்களா நிர்மலா சீதாமல் நிற்கிறாங்களா அண்ணாமலை நிற்கிறாரா தெரியாது யாரோ ஒருத்தர் முடிவு எடுக்கணும் அப்புறம் நீங்கள் தலைவருன்றீங்க இங்கே எந்த இடத்துல யார் நிற்கணும் நான் முடிவெடுப்பேன் ஏன்னா என் கட்சி அது உங்கள் கட்சி இல்லை உங்கள் முதலாளி வேற எங்கேயும் இருக்காரு நீங்கள் ஒரு மேனேஜர் தமிழ்நாட்டுக்கு ஒரு மேஸ்திரி அதுக்குள்ள ஆயா அது இதுங்க சின்னத்தை எடுத்துட்டா எங்க ஊர்ல சொல்லுவாங்க சீ போலிஸ்டா கல்யாணம் நின்றுமான் அஞ்சாறு தாலிய கட்டி விட்டுருவாங்க நாங்க அப்படிப்பட்ட ஆளு சின்னது எடுத்துட்டா எடுத்துரு எனக்கு எந்த கழுத கொடுப்பியா கத்திரிக்காய் வெண்டக்காய் கொடுப்பியா குண்டூசி கொடுப்பியா அது ஒரு நீதிபதி கிட்ட பேச்சு இல்லையே நான் சோசியம் கேட்டு வரலையே நீதி கேட்டு தான் வந்திருக்கேன் தம்பி அவரை ஒரு அவரே ஒரு பாட்டி அவரே ஒரு சேர்த்துருக்கு அந்த வீர ரெட்டி அவரை ஏன் அவருக்கு அழைக்கல அவர் அவர் சொல்கிறார் நான் இந்த சின்னமே கேட்கலங்க அவங்களாம் கொடுத்தாங்கன்னு சொல்றாருல அதை ஒரு தடவை சொல்லுவார்ல விவசாயி சின்னத்தில் இருக்கல ஏன் எண்ணத்தில் இருக்கு உலகம் முழுமைக்கு அன்னத்தில் இருக்கு விவசாயி நானே விவசாயி நான் தான் சின்னம் இப்ப என்ன ஏதோ ஒண்ணு நீங்க கொடுத்தானது ஆனால் நான் சண்டை போடுறேன் நீதிக்காக சண்டை போடுறேன் இந்த அநீதியை இனி இந்த தேர்தல் ஆணையம் செய்யக்கூடாது ஒவ்வொருத்தருக்கு எடுத்து நீ வேணாலும் எடுத்து கொடுப்ப இப்படி இப்ப எங்க ஐயாவுக்கு வந்து பாமகவுக்கு மாம்பழ சின்ன வந்து அது அங்கீகாரம் ரத்தாயிருச்சு ஆனா கேட்டவன மாம்பழத்தை கொடுக்குறீங்க அது அங்கீகாரம் இல்லாத கட்சி தானே நானும் அங்கீகாரம் இல்லாத கட்சி எனக்கு அதை கொடுத்துருக்கணும் முன்னுரிமை நான் நான் இல்லைன்னா தான் நீ அவருக்கு கொடுக்கணும் அவர் முதல்ல மனு கொடுத்துட்டாரு முன்னாடி வந்தவனுக்குண்ணா ஆட்சியாளர் உமார் என்ன சொல்றாரு முதல்ல ஒருத்தன் வந்துட்டான்னா ஒரு கண்ணும் போச்சு என் கண்ணை கெடுத்துட்டான்னா உடனே தீர்ப்ப சொல்லிடாதரா அவன் யார கண்ணை கெடுத்தான்னு சொன்னானா அவன் வரும்போது அவனுக்கு ரெண்டு கண்ணும் கூட இல்லாமல் இருக்கலாம்ங்கிறார் நீ முதல்ல கொடுத்தவனுக்கு எடுத்து கொடுத்துட்டா இப்ப வரைக்கும் பிச்சு எடுத்து லட்சக்கணக்கான சோறு வச்சுட்டு ஒட்டாம இருக்க சின்னம் இல்லாம இதெல்லாம் வஞ்சகம் இல்லையா ஜனநாயகத்துல ஒரு எளிய மகனை ஓட விட மாட்டீங்களே நீங்க எல்லாம் கொளுத்த தீமரோடு பணத்தை கொண்டு அங்கே வச்சுட்டு ஒரே ஆள் நான் நானே வேட்பாளர் தேர்வு பண்ணும் நானே எல்லாம் இது பண்ணும் சின்னத்துக்கு சண்டை போடணும் வெறுங்கையோட நிக்கிற என்னை கொள்றதுக்கு பீரங்கி தூக்கிட்டு வருது பயிற்சியாரத்தனம் என்ன சின்னம்னாலும் போடுவேன் எனக்கு ஒரு இது கிடையாது ஆனா நியாயம்னு ஒண்ணு இருக்குல்ல பதில் ஏன் கொடுத்தாயின்னு சொல்லு முன்னாடி வந்துட்டான்னு சொல்றதை நீங்க ஏற்கிறீங்களா வந்தா மனு வாங்கி வச்சுக்க தேர்தல அறிவிக்கிறதுக்கு முன்னாடி ஏன் வந்து சின்ன கொடுத்த ஒரு கட்சிக்கு மூணு சின்ன எப்படி கொடுத்தாங்க கேள்வி உங்களுக்கு எழுதா இல்லையா எப்படி கொடுத்த அவர் போய் எங்களுக்கு அந்த சின்னத்தை கொடுங்கண்ணே அவருக்கு நிக்க எங்களுக்கு வந்து எங்களோட சேர்ந்து நிக்கிறீங்களா எப்படி நான் எங்க போய் நிக்கிறது நாளைக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்து டெல்லி உயர் நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு பார்த்து நீதிமன்றம் எனக்கு சின்ன வருது வரல நான் சண்டை போடுறேன்ல இது பார்க்குறோன்னு திரும்ப ஆமாம் இது அநீதி நடந்திருக்குன்னு எனக்கு அணி இழைக்கப்பட்ட அநீதில்ல இந்த வாடகை வாய்கள் மாதிரி உட்காந்துக்கிட்டு ஆ போயிருச்சு சின்ன ஐயோ பல பேர் நான் சாகிறதுல சந்தோஷப்படுறேன் ஆனால் உங்களெல்லாம் சாகடிக்காம செத்துருவேன் நினைக்கிறீங்களா ம் நக்கல் உங்களுக்கெல்லாம் நையாண்டி உங்களுக்கும் உங்க பிள்ளை வீட்டின் ஜேத்தாண்டா நான் போராட்டிருக்கேன் டே உங்களுக்கும் சேத்தா நான் போராட்டிருக்கேன் எனக்கு வந்ததை நான் தாண்டி நிக்கிற ஆண்மையும் வீரத்தையும் என் தலைவன் எனக்கு கொடுத்துருக்கான் துணிமையான கொடுத்துருக்கான் உங்களை மாதிரி உட்காந்து ஒரு உட்காந்த இடத்துலயே பேசி பிழைக்கிற கோழைகள் இல்லை நான் ஒரு கிலோ உட்காந்துக்கிட்டு இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் அப்படி பேசுகிறவன் இல்லை பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு முன்னாடி நின்று பேசுறவேன் சொல்றது சின்னம் போயிருச்சுன்னா தான் போய் படுத்துறேன் அதே என்ன எனக்கு தெரியாத செய்தி எல்லாம் தெரியுது யாரு நீ நியமிச்சிருக்கியா கலஞ்சத்தை தகவல் தானே வருது சரி நிறுத்தினா என்ன என்ன நிறுத்தின பேச்சு முத்தம் உனக்கு தெரியும் அண்ணன் கேக்கிற பார்த்து பேச்சு முத்தம் தெரியுமா உனக்கு தெரியல தெரியல கலஞ்சத்தை தெரியுது தெரியுமா தெரியாது அதான் யுக்தி